S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான செம்பூத்துக்காரி சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன ஈத்தில் இருக்குது, எவ்வளோ கறவை சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் தான் வீடியோ முழுக்க பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு தலையீத்து கிடாரிங்க. இரண்டு பல் மட்டுமே பட்டிருக்கு. ஒரு அருமையான ஜெஸ்ஸி டைப் மாடு. மாட்டோட மடியமைப்பு பாருங்க, என்ன அழகாக எடுத்திருக்கு அப்படின்றத. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு வாரம் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல அருமையான மடியமைப்போடு இருக்குது. இன்னமும் நல்லாவே மடி வைக்குங்க. ஸோ மாட்டோட காம்போ ஸ்பேஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. நல்லா இந்த இந்த தூரத்துலேயே நல்ல ஸ்பேஸோடு நல்லா தெரியுது. நல்லா ஈத்து மாட்டுக்கு இருக்கிற அளவுக்கு நல்ல காம்போலம். மாட்டோட உடலமைப்பு அவ்வளோ தோரணையாக இருக்குது பார்க்கறதுக்கு. நல்ல அருமையான உடலமைப்பு. மடி இன்னும் செம்மையாக எடுக்குங்க. தலைச்சனுக்கே நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடு அப்படின்றாங்க. தலைச்சனுக்கே சாதாரணமாக பதினாலு பதினைந்து லிட்டர் கறவை கொடுக்கக்கூடிய மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. ரெண்டே பல்லு, தலை ஈத்து, ரொம்ப இளமையான பொருளுங்க. அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். குறைந்தபட்சமாக ஒரு பத்து வருஷத்துக்கு மாடாகும். மாட்டை பார்த்தா நீங்கள் ரெண்டு பல்லு கிடாருன்னு சொல்ல மாட்டீங்க. நல்ல சைஸு கிடாரிங்க. நல்லா அருமையாக இருக்குது பார்க்கறதுக்கு. நல்ல உடலமைப்போட, நல்ல பேக் வெயிட்டோட, நல்ல மடி ஏத்தமாக, நல்ல சூப்பரான குவாலிட்டி மாடாக இருக்குது. காம்பெல்லாம் பாருங்கள், நல்லா ஈத்து மாட்டுக்கு இருக்கிற அளவுக்கு ஸ்பேஸில் இருக்குது. சுழி சுத்தம் கொண்ட கிடாரி தான். மடிக்குச்சம் இல்லா கிடாரி. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. கரூர்லேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். இந்த மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. நல்ல அகலத்தில், நல்ல நீளத்தில், அளவான உயரத்தில் நல்ல ஒரு கிடாரியாக இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தொம்போதாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. லாங் டிரான்ஸ்போர்ட்டுக்கு மாடு எடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஜோடி மாடாக போட்டிருக்கோங்க. எந்த மாடு பிடிச்சிருக்கோ எடுத்துக்கலாம். வாங்க ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, இது ஒரு ரெண்டாவது மாடு, இரண்டாம் ஈத்து மாடுங்க. நல்ல அருமையான இதுவும் ஒரு செம்பூத்து காரி மாடு. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா பத்து டு பதினைந்து நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. ஒரு நாளைக்கு பதிமூணு லிட்டர் கறவை திறன் கேரண்டியோட மாட்டை கொடுக்கலான்றாரு.
மாட்டோட மடியமைப்பு பாருங்க, நல்ல நரம்போட்டமான மடியமைப்பு. மடி இப்போ தான் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த பையெல்லாம் வந்து இறங்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ மடி செம்மையாக எடுக்கும். ஒரு பதிமூணு லிட்டர் கறவை கொடுக்குங்க. இந்த இரண்டு மாடுகளுமே நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடுகளுங்க. ஒரே கலரில் இருக்குது. முக அமைப்பு மட்டும்தான் வேறு, அந்த உடல் அமைப்பு, கலர் பேட்ச் எல்லாம் ஒரே கலரில் இருக்குங்க. ரெண்டுமே நல்ல தரமான குணமான மாடுகளாகவே விற்பனைக்கு வந்துருங்க. ரொம்ப ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடுகளாகவே இரண்டுமே விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா அரைக்கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. பத்து டு பதினைந்து நாள் டைம் எடுத்துக்கும். பதிமூணு லிட்டர் கறவை கேரண்டியாக கறக்கும். நல்ல ஃபேட் அசர்னு வரக்கூடிய மாடு, நல்ல ஒரு தரமான மாடு, கிளைமேட் நல்லா தாங்கக்கூடிய மாடு, சுழி சுத்தம் கொண்ட மாடு. ஒரு ஈத்துக்கு ஆல்ரெடி கறந்த மாடு. இந்த ஈத்துக்கு ரொம்ப சாதுவாக நிற்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நீங்கள் கரூர் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து காம்படித்து பார்த்து கூட மாட்டை எடுத்துக்கலாங்க, எந்த தவறும் இல்லை அப்படின்னு தெரிவிக்கிறாரு. நல்ல குணமான மாடுன்றதுக்கும் உறுதியளிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பத்தொம்போதாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொத மாட்டோட விற்பனை விலை ரூபாய் அறுபத்தொம்போது, இரண்டாவது மாட்டோட விற்பனை விலை ரூபாய் ஐம்பத்தொம்போது. லாங் ட்ராவலுக்கு மாடு எடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஜோடி மாடுகளாக எடுக்கிறது ரொம்பவும் பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். ஸோ அதுக்காகவே நம்ம பொதுவாகவே ரெண்டு மாடுகள் விற்பனை பதிவு போடுறோங்க. உங்களுக்கும் வாடகைக்கும் கட்டுப்படியாகும். உங்களுக்கு மாடு தேவைப்படலை அப்படின்னாலும் பக்கத்து காட்டுக்காரர் யாருன்னா கேட்டாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தேவைப்படும் நண்பர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கிறோம். மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கோம். கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையன்ற கிராமத்தில் இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். சேனல் நம்பர் தேவைப்பட்டால் நண்பர் சதீஷ் அவர்களை கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கனாலும் தருவாங்க. நன்றி.